நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான HF மாடுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான HF cross breed மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல மடி செட் இருக்குதுங்க. நல்ல காம்பளம் உள்ள மாடுங்க. நல்ல ஒரு நீட்டமான காம்பாக இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா பல் சேர்ந்த மாடு தாங்க. நல்ல மொட்டை டைப்பில் தலையீத்து மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தங்க. மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 60,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி மாட்டுக்காரரே பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி வாகன வசதி செஞ்சு கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம இது போல் வந்து ரெகுலராக அனைத்து பதிவிலும் இருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. தவறாமல் நம்ம sun farms tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.